வணக்கம். விரைவில் நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாண்டிச்சேரி தமிழகம் மொத்தம் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகள். இந்த நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் பெரும்பான்மையான நாடாளுமன்ற தொகுதிகளில் நம்ம வென்றே ஆகணும்னு அதிமுக வியூகம் வகுத்திருக்கிறது. நேற்று வந்து அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள், பல்வேறு முடிவுகள், பல்வேறு ஆலோசனைகள் எடுக்கப்பட்டதாக தகவல். அதாவது மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து ஏற்கனவே வழக்கம் போல நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டம் கிடையாது. இது நாடாளுமன்ற தொகுதிகளில் நம்முடைய எப்படி ஜெயிக்கணும், உங்களுடைய பணிகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத குறித்தான பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கப்படும். அதனால் இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் கண்டிப்பாக கலந்துக்கணும்னு ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்பாகவே எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவுரையும் ஒரு வேண்டுகோளும் வச்சார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதே போல் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பல்வேறு கருத்துக்கள், மாவட்ட செயலாளர்களுடைய செயல்கள் எப்படி இருக்கணும், நாற்பது தொகுதிகளில் நம்ம எந்தெந்த தொகுதிகளில் கண்டிப்பாக ஜெயிக்கணும், அந்த மாவட்ட செயலாளருடைய ஆலோசனைப்படி உங்கள் தொகுதிகளில் எந்த வேட்பாளர் நிறுத்தினா அந்த வேட்பாளர் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அந்த வேட்பாளர்களுடைய பட்டியலை எங்கிட்ட கொடுங்க அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை விவாதிக்கப்பட்டது. இந்த மாவட்ட செயலாளர்களுடைய ஒவ்வொரு செயல்களும் வந்து கண்காணிக்கப்படும். உங்களுடைய வேலை நீங்கள் அந்த தொகுதியில் வேட்பாளராக யாரை நிறுத்தலாம் அப்படிங்கிற செலக்ட் பண்ணி என்கிட்ட கொடுங்க, அந்த வேட்பாளரை நான் முடிவு பண்ணுறேன். அதன் பிறகு அந்த தொகுதியில் அந்த வேட்பாளர் ஜெயிப்பதற்குண்டான அத்தனை வேலைகளையும் நீங்கள் செய்யணும். இதுதான் உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆலோசனை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த நாற்பது தொகுதிகளில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தொகுதியாக இருக்கக்கூடிய அந்தந்த ஒவ்வொரு தொகுதிகளிலும் பூத்து கமிட்டி மெம்பர்கள் வந்து சரியான நபர்களை தேர்வு பண்ணணும். அந்த பூத் கமிட்டி மெம்பர்கள் சரியாக செயல்படுறாங்களா, அவர்களுக்கு உண்டான வேலையை வந்து கரெக்டாக செய்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து எல்லாரும் கண்காணிக்கப்படும். அதே போல் இந்த பூத் கமிட்டிக்காகவே ஒரு தனி குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்குது. அந்த குழு வந்து இந்த ஒவ்வொரு பூத் கமிட்டி, அதாவது நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அந்த நாற்பது தொகுதிக்குட்பட்ட ஒவ்வொரு பூத் கமிட்டிலையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பூத் கமிட்டியை கண்காணிப்பதற்காக ஒரு ஸ்பெஷலான ஒரு குழு வந்து நியமிச்சிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த நாற்பது தொகுதிகளிலும் எத்தனை தொகுதியை அதிமுக வெல்லும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கலாம். அதே போல முக்கிய அறிவிப்பாக அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. கூட்டணி குறித்து நான் பார்த்துக்கிறேன், அது என்னுடைய வேலை, அது உங்களுக்கு அந்த வேலை வேணாம், நான் பார்த்துக்கிறேன். இந்த விஷயம்லாம் நான் வந்து என்னுடைய முழு கட்டுப்பாட்டில் என்னுடைய சொந்த விருப்பத்தில் வந்து நடக்கும். இந்த கூட்டணி குறித்து என்னுடைய முடிவு வந்து நான் விரைவில் தெரிவிக்கிறேன், இதை பற்றி நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க அப்படின்னு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் தொகுதியில், நாடாளுமன்ற தொகுதியில் எந்த வேட்பாளர் நிற்க வச்சு யார் ஜெயிப்பார்களோ அந்த வேட்பாளர்களை எனக்கு லிஸ்ட்டு கொடுங்க, அந்த வேட்பாளர்களை நம்ம அறிவித்து அவர்களை ஜெயிக்க வைப்பதற்கு நம்ம வேலைகளை செய்வோம். அதை மட்டும் இந்த வேலையை நீங்கள் கவனமாக செய்யுங்க, சிதற விடாமல் செய்யுங்க. நீங்கள் ஜெயிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த கூட்டணி குறித்த வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் பாணியில் வந்து ஒரு ஸ்டைலாக வந்து பேசியிருப்பார். ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் வந்து தனித்துவமான முடிவு, ஒரு அதிகார தோரணை, அந்த ஒரு கட்ஸ் வந்து ஜெயலலிதாவுக்கு இருக்கும்.
கூட்டணி குறித்தான முடிவுகள்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் களத்தில் இருந்து வின் பண்ணி அந்த வேட்பாளர்களை நிறுத்தி அந்த தொகுதியை வெற்றி கனியாக மாற்றி கொண்டு வரது தான் உங்களுடைய வேலை அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க. அதே பாணியில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா தான் பயன்படுத்துகிறாரு. அதனால் கூட்டணி குறித்தான விவரங்கள் இல்லாட்டி நம்ம நாற்பது தொகுதியிலும் நம்ம அதிமுக தனித்தே போட்டியிடலாமா இல்லை கூட்டணி வைக்கலாமா அப்படிங்கிற முடிவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் களத்தில் இருந்து நீங்கள் வேலை செய்கிறது மட்டும் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் எல்லாருக்கும் ஒரு அறிவுரையாக வழங்கியிருக்கிறார். அந்த கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய ராயப்பேட்டை தலைமை அலுவலகத்தில் நடந்தது. அந்த கூட்டம் முடிந்த பிறகு பசுமை வழிச்சாலையில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இல்லத்தில் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களையும் தனித்தனியாக அழைத்து உங்கள் தொகுதியில், இந்த நாடாளுமன்ற தொகுதியாக இருக்கக்கூடிய உங்கள் தொகுதியில் எந்த வேட்பாளர் நிறுத்தினா வின் பண்ணுவாங்க, யாருக்கு அதிகமான மக்கள் செல்வாக்கு இருக்குது, அவங்க எந்த பின்னணியில் இருக்காங்க, என்ன பேக்ரவுண்டில் இருக்கிறாங்க, நீங்கள் லிஸ்ட்டு கொடுங்க, அந்த லிஸ்ட்டு படி நம்ம ஒரு தேர்வு நான் முடிவு பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் தனித்தனியாக அவருடைய இல்லத்துக்கு வரவழைத்து நீண்ட நேரமாக அவர்களுக்கு டைம் எடுத்து ஆலோசனை வழங்கி அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, மக்கள் எல்லாம் நமக்கு உங்கள் தொகுதியில் நீங்கள் நிற்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு ஓட்டம் மாறணும்னா நீங்கள் என்னென்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறத முடுக்கி விடக்கூடிய வேலைகளில் எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டிருக்கிறாரு. ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய உத்தரவு போட்ட மாதிரி தான் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அவர்கள் கவனமாக செயல்படணும். ஏன்னா ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பூத் கமிட்டிகள் நீங்கள் உஷாராக இருக்கணும். நீங்கள் சரியான முறையில் செயல்பட்டால் மட்டும்தான் அங்கே நிற்கக்கூடிய வேட்பாளர்களை வந்து நம்ம ஜெயிக்க வைக்க முடியும். அதனால் இந்த விஷயத்தில் நீங்கள் சரியான முறையில் கண்காணிக்கப்படக்கூடிய விஷயத்தில் நான் தனி ஒரு குழுவை அமைச்சிருக்கிறேன். நீங்கள் எந்த விதமான தவறு செய்தாலும் அந்த குழு கண்காணிக்கும். அந்த குழு வந்து என்கிட்ட ஒரு ரிப்போர்ட் கொடுக்கும். அப்படி ஒரு தவறான ரிப்போர்ட் கொடுத்தா நான் கண்டிப்பாக யார் செய்தாலும் அதை நான் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு எச்சரிக்கையாக இருக்கிற மாதிரியும் ஒரு உத்தரவாக இருக்கிற மாதிரியும் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்கிறாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா கொளத்தூர் தொகுதியில் இருக்கக்கூடிய ஏற்கனவே பூத் கமிட்டி போட்டிருந்தாங்க. அந்த பூத் கமிட்டியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் வந்து சரியாக செயல்படாதனாலும் அந்த பூத் கமிட்டியில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அவங்களுடைய வேலைகள் வந்து சரியாக திருப்திகரமாக இல்லை அப்படிங்கிறதுனால அதை மாற்றி அமைக்கக்கூடிய பணியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈடுபட்டிருக்கிறாரு. அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து சாதாரண கூட்டம் இல்லை. இது மிகவும் நம்மளுடைய நாற்பது தொகுதிகளில் நாற்பது நம்ம வென்றாகணும். தனித்து நின்று தேர்தலை களம் காணுமா கூட்டணியில் களம் காணுமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க. ஆனால் உங்களுடைய வேலை நீங்கள் களத்திலிருந்து க வெற்றி கனியை பறித்து என்கிட்ட கொடுக்கறது மட்டும்தான் உங்களுடைய வேலை. கூட்டணியோ இல்லை தனித்து நிற்பதோ அதை நான் பார்த்துக்கிறேன், அது என்னுடைய முடிவு அப்படின்னு என் மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதனால் பூத் கமிட்டி மெம்பர், அதனுடைய பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள்லாம் இப்போ வந்து பீதியில் இருக்கிறாங்க. அடடா என்னடா இந்த மாதிரி உத்தரவு போட்டாரே, நம்ம வந்து எப்படியாவது களத்தில் இறங்கி மிகப்பெரிய வேலையை நம்ம செஞ்சு இந்த நம்ம தொகுதியை வென்றே ஆகணும், ஜெயிச்சே காட்டணும், அப்போ தான் நம்ம எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து நம்ம வந்து ஒரு நல்ல பேர் வாங்க முடியும் அப்படிங்கிறதுனால மாவட்ட செயலாளர்கள்லாம் கொஞ்சம் உஷாராகவும் ஒரு பயந்த சுபாவத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா நல்ல விஷயம் செஞ்சாதான், ஏன்னா போன ஆட்சியிலும் சரி, அதுக்கு முந்தின ஆட்சியில் அம்மா இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கட்டுப்பாட்டில் இருந்தாங்க, ஜெயலலிதாவுடைய கட்டுப்பாட்டில் இருந்தாங்க. இப்போ கட்சி வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய கண்ட்ரோல் இருக்கிறதுனால, மாவட்ட செயலாளராக இருப்பதனால இவருக்கு இப்போ இவர்கிட்ட தான் நம்ம இனிமேல் தொடர்ந்து நம்ம பயணிக்கணும், இவர் சொல்கிறத நம்ம கேட்கணும், இவர் என்ன விஷயம் நம்ம சொன்னாலும் அதை நம்ம செஞ்சால் தான் நம்ம அமைச்சர் பதவியோ இல்லை எம்பி பதவியோ நம்ம அடுத்தடுத்து ஒரு உயர் பதவிக்கு நமக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுனால மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் வந்து அவங்க வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி சொன்ன விஷயத்தை நம்ம கண்டிப்பாக தட்டாமல் செய்யணும் அப்படின்னு மாவட்ட செயலாளர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு வேலை போல இப்போ ஏறிக்கிட்டு இருக்கோம். அந்த மாவட்ட செயலாளர்கள் நிச்சயமாக எடப்பாடி சொன்ன வேலையை வந்து துரிதமாக செயல்பட்டு அவங்க செயல்படுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. அதனால தான் அவ்வளோ பெரிய உத்தரவு போட்டிருக்கிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா கூடவே வந்து ஒரு ஐடி விங்கியும் வந்து இப்போ டெவலப் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த ஐடி விங் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பெரிய பெரிய கட்சிகளுக்கு பாஜகவுக்கு இருக்கிறது, திமுகவுக்கு இருக்கிறது. இது போன்ற இப்போ நம்ம அதிமுகவுக்கும் IT wing வந்து பெரிய அளவில் டெவலப் பண்ணணும். அந்த IT wing மூலியமாக மக்கள்கிட்ட நம்ம நல்ல நம்ம நம்முடைய திட்டங்கள், நம்முடைய செயல்பாடுகள்லாம் குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் கொண்டு செல்லணும் அப்படிங்கிறதுனால ஐடி விங்கியை பலப்படுத்தி இருக்கிறாரு. அந்த ஐடி விங்கிக்கும் தனி குழு, தனி பொறுப்பாளர்கள், இப்படி ஒவ்வொன்றும், அதாவது பூத் கமிட்டிக்கு ஒரு தனி குழு, ஐடி விங்கிக்கு ஒரு தனி குழு, இவர்களை கண்காணிப்பதற்காக ரகசியமான ஒரு குழு, இப்படி பல்வேறு குழுக்களை அமைத்து எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வியூகம் புது மாதிரியாக இருக்கிறது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அரசியலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எத்தனை தொகுதியை இந்த நாடாளுமன்றத்தில் வெல்வார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.